Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம Mahanyas வந்திருக்கோங்க. மஹன்யாஸில் டெய்லி ஒவ்வொரு புது புது வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி ஷிஃபானில் அந்த மாதிரி உங்களுக்கு ஷிம்மரியான அதில் லைட் ஸ்டோன் ஒர்க் பார்க்க போகிறோம். இதில் வந்து நல்லா உங்களுக்கு கிராண்டான ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பார்டர் வந்து நல்லா கிராண்டாக வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஷிஃபானில் சிம்பிளாக லைட் வெயிட் ஸ்டோன் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். டார்க் கலர்ஸ், ரொம்ப அழகான டார்க் கலர்ஸில் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த கலர்லாம் பாருங்கள். So simple stone work saree collection seven hundred ரேஞ்சஸில் பார்க்கலாம். காட்டுங்கக்கா.
பிளவுஸ் பிட் மட்டும் இருக்கா?
ஸோ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஒரே ஷேடில் வந்து பேக்ரவுண்ட் வந்துடுது. அந்த முந்தானை வந்து உங்களுக்கு அந்த குஞ்சம் வருது. இது வந்து உள்ள என்னக்கா சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துடுது. ஓகே ஓகேக்கா. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு கிராண்டாக கையில் வந்துடுது. செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்க்கு ரொம்ப அழகான ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம மஹன்யாஸில். சவுண்டு மட்டும் அமர்த்த சொல்லிடுங்க, சவுண்டு. ஆ ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு ப்ரௌன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய இந்த சாரீ அதே தாங்க. ஸோ சாரீ ஃபுல்லாமே ஒரே மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போது நல்லா ஷிம்மரியான ஒரு ஷைனிங் கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சீனிக்கல் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் கிராண்டாக வந்துடுது. ஸோ உங்களுக்கு வந்து சேம் கலர்லேயே ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பேட்டர்ன் கிடையாது. சிங்கிள் டோன்டு சாரீ இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ஒரு ப்ளூ, நல்லா உங்களுக்கு அந்த மயில் கழுத்து ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் ப்ளவுஸ் தான் இருக்குது. ஓகே, அடுத்த சாரீ பாருங்கள். அழகான ஒரு பர்பிள் ஷேடில் ஒரு பிங்கிஷ் ஷேடும் வருது. சூப்பராக இருக்குது. ஓகே, ஸோ இந்த ரெண்டு கலருமே ரொம்ப பிடிச்சிருக்கு, நச்சுன்னு இருக்குது. இதுவும் அழகு. ஸோ எல்லாமே அழகாக இருக்குது இந்த கலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். அழகான ரெட் ஒன்று. ஸோ இது எல்லாமே அவைலபிள் கலர்ஸ். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வீட்டில் இருந்தபடியே வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் மஹன்யாஸோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். எந்த சாரி பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் Mahanyas நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி சாரி கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணி ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மதுரை மக்களாக இருந்தீங்கன்னா நேராக வாங்க, சாரி கலெக்ஷன்ஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி பார்த்து சாரி கலெக்ஷன்ஸை நீங்கள் அள்ளிட்டு போகலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.